உதுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் யாராவது தனி மனித ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறீங்க? ஒருத்த கையை தூக்குங்களேன் பார்ப்போம். சாமி நான் தனி மனித க ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறேன்னு தூக்குங்க பார்ப்போம்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சு நான் கடைப்பிடிக்கிறேன்.
அப்படின்னா தான் படார்னு மேலே தூக்கியிருப்பிய. இப்படி இப்படின்னு ஏன் ஆட்டிக்கிட்டு நிற்க?
நான் அதான் அதை தான்
அங்கே ஆட்டுறதுலேயே தெரிஞ்சு போச்சு நீ ஓட்ட விட்டுருக்கேன்னு சொல்லி. சொல்கிறது புரியுதா? நான் தனி மனிதத்தை முழுசாக கடைப்பிடிக்கிறேன்னு ஒருத்த கை தூக்குங்கன்னா சட்டார்னு இப்படி தூக்கியிருப்பேன். ஆனால் நீ என்ன பண்ண? அதுக்கப்புறம் தான் அப்படி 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 வர. அப்படின்னா என்ன அர்த்தம்?
படிப்படியாக வரேன்.
அது வேணா உங்கள் ச எண்ணத்துக்கு சமாதானத்துக்கு வேணால் சொல்லிக்கிறலாம். அது கூட ஒரு வகையில் சரிதான். ஒரே நேரத்தில் அப்படியே வந்து எல்லாரும் சீர்திருத்தம் ஆயிடுவாங்க, தனி மனித ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிருவாங்க. அப்படி நான் பிடிக்கிறேன்னு நீங்கள் சொன்னால் இந்த முட்டாள் நம்ப மாட்டேன். சிறுக சிறுக நான் சீர்திருத்தம் ஆகிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா ஓரளவுக்கு ஆ சரி நம்பிக்கிறலாம். இப்போ நீ சொன்னது படிப்படியான்னு சொல்கிறத விட சிறுக சிறுக, புரியா? சிறுக சிறுக நான் சீர்திருத்தம் ஆகிட்டு இருக்கேன் சாமி அப்படின்னா அதை நம்பிக்கலாம். ஆனால் அப்படி தான் முடியும். ஏன்னா இப்போ தெரிஞ்சது பார்த்தா இப்போ நாற்பது வயசுன்னு வச்சுக்கோ, உனக்கு நாற்பது அதிகமாக சொல்லிட்டேன்னா சரி அப்போ பரவாயில்ல. ஏன்னா அது வேறு வயசு கம்மியாக இருந்து நாற்பதா சொல்லிட்டு அப்புறம் நீ அது வேறு கோச்சுக்குருவேன். சரியா? நாற்பது வயசில் இருபது வயசு இருபது வருஷம் இருபது வருஷத்தை விட்டுரு, இளமை சின்ன பருவத்தில் விட்டுரு. இருபது வருஷம் ஒரு விஷயத்தை கையாண்டு பயணம் பண்ணி நம்ம ஓடிக்கிட்டு இருந்த போது இன்றைக்கி அதை அப்படியே உடனே அப்படி பிரட்டி போட்டு வந்துடுவோமா என்ன? அது நடக்கவே நடக்காது. புரிஞ்சதா? அப்போது சிறுக சிறுக தான் வர முடியும். அப்போது எப்படி நீ சொல்கிறது மாதிரி சிறுக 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 நீ வந்து சீர்திருத்தம் ஆகிறேன்னு வச்சுக்கோ, நீங்கள் என்னென்ன காரியங்கள் சடனாக வந்துருமா?
ம்ஹ்ம்.
நீ எப்படி உன்னைய மாற்றிக்கிறதுக்கு உண்டான நிலையை நீ எடுக்கிறியோ அதுபோல தான் அதுவும் அந்த அடிப்படையில் தான் உங்கள்கிட்ட வந்து வந்து நீ வர வர்றதுக்கு உண்டான முயற்சி எடுக்கும். நான் மாத்திரம் இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படி வருவேன், ஆனால் எனக்கு வந்து சேர வேண்டியது உடனே வந்துடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வராது. அப்படி வந்து உனக்கிட்ட நின்னாலும் உங்கள்கிட்ட நீ நிறுத்தி வச்சுக்கிருவையா அப்படின்னு சொன்னால் நிறுத்தி வச்சுக்கிற மாட்டேன், போக்கடிச்சிருவேன்.
அதை
போக்கடிச்சு.
போக்கடிச்சிருவோம். நம்ம அதை வந்து காப்பாற்றிக்கிற மாட்டோம். புரிஞ்சதா? அதுக்கு தான் சிவ சித்தாந்தம், சித்தர்களுடைய அந்த பயிற்சி தலம்னே சொல்லிக்கிருவோமே.
லாஸ்ட்ல
சித்தர்களுடைய பயிற்சி, அந்த அறிகுரைகளை நம்ம கேட்கும்போது கொஞ்சம் நம்ம துரிதப்படுத்தலாம், துரிதப்படலாம். அதாவது லேட் ஆகுறது. ஒரு மூணு வருஷம் நம்ம அப்படியே போகிறோம்னு வச்சுக்கோயேன், அதை ஒரு அதில் பாதியாக கொண்டு வந்துடலாம். அதுக்கு தான் முயற்சி பண்ணுறது நம்ம. அவ்வளோ ஒரு மூணு வருஷம் நீ காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச வரை முயற்சி பண்ண வச்சோம்னு சொன்னால், முயற்சி பண்ணி இப்போ வந்து ஒரு இப்போ இருபது இருபத்தஞ்சி முப்பது பேர் இருக்கிறீங்கன்னா முப்பது பேர் அந்த இடத்துக்குள்ள வந்துடுவாங்களா அப்படின்னா வரமாட்டாங்க. என் கணக்கு பிரகாரம் பார்த்தா ஒருத்த முழு முயற்சி எடுப்பான், இன்னொரு நபர் முக்கால், இன்னொரு நபர் பாதி, மூணு பேர் தான் அதுக்கு உண்டான முயற்சியும் அதுக்கு உண்டான எண்ணங்களும் அந்த செயல்பாடுகளும் ஆரம்பிப்பாங்க. முப்பத்தஞ்சு பேர்னா முப்பத்தஞ்சு பேர் ஆரம்பிக்க மாட்டாங்க. சரியா? அப்போ என்ன பண்ணுறது சொல்லு, இதுக்கு பதில் சொல்லு, நான் அடுத்தது உள்ள வரேன்.
எல்லாரும் சீர் எல்லாரும் சீர்திருத்தம் ஆகணும். தனி மனித ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும்.
எல்லாரும் ஆகணுங்கிற ஆசை தான் இந்த பரதேசிக்கு. ஆனால் ஆகக்கூடிய தன்மையும் நிலைப்பாடுகளும் உங்கள்கிட்ட அவ்வளோதானே இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்பு வேறு விதமாவில் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்பு, அது எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம், ஆசைன்னு சொல்லலாம், பேராசைன்னு சொல்லலாம், விபரீதமான எண்ணங்கள்னு சொல்லலாம். புரியுதா? அப்போ அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறது? அப்போ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விபரீதமான ஆசை, பேராசை, ஆசை, இதையெல்லாம் களை எடுக்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு மாதத்துலேயோ ஆறு மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ களை எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னால் சாத்தியமே இல்லை. அருகம்பில்லு தெரியுமில்ல சாமி எல்லாருக்கும்?
எந்த ஒரு காட்டில்னாலும் எடுத்துக்கோ, அருகம்பில்லை வேரோடு அழிச்சவங்க யாருக்குமே சாத்தியமே படாது. எப்படி அருகம்பில்லை வேரோடு அழிக்கணும் அப்படின்னா மூணு அடி குழி தோண்டி தோண்டி எடுக்கணும். அவ்வளோ வேலை பார்த்தா தான் அப்போ கூட அதில் நாலு பேர் தப்பிச்சிரும். அது போல தான் அருகம்பில்லை எப்படி நம்ம சுத்தமாக அறுக்க முடியாதோ, வேற இருக்க முடியாதோ, அதுபோல தான் மனிதர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆசை.